எனக்கு வந்து கூட ஜான் சேல்ஸ் செய்கிற இடம் வந்து எனக்கு டிபார்ட்மெண்ட் தான் கூட. கச்சேரி, ஏஜிஎஸ், சகல யாழ்ப்பாணம் சகல இடமும் கூப்பிடுவேன், அங்கே போவோம். மற்ற எனக்கு இங்கே இப்போ நூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இருக்கணும். மற்ற எனக்கு இங்கே வந்து நான் கடை திறக்காட்டிக்கும் என்னை ஹோல்ட் பண்ணி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. மற்ற மூ கூடுதலான ஆட்கள் எனக்கு வந்து ஆஃபீஸர் தான், டிபார்ட்மெண்ட்காரர் தான் என்னட்ட வாடிக்கையாளராக இருக்கணும். இப்போ ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி, நான் திறக்கையில் இப்போ ஒரு நாள் ஒரு கிழமை நான் சேல்ஸுக்கு போயிலண்டா உடனே ஹோல்ட் பண்ணுவேன். என்ன காரணம், ஏன் வர இல்லை அக்கா கட்டாயம் வாங்கன்னு உடனே ஹோல்ட் பண்ணுவேன்.
கடந்த தசாப்தத்துடன் ஒப்பிடும்போது வடக்கு மாகாணத்தில் எண்ணற்ற முயற்சியாளர்கள் உருவாகியிருக்கிறார்கள், உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பொருளாதார உதவிகள், ஆலோசனைகள் போன்றவற்றை வழங்கி வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் அவர்களின் முன்னேற்றத்தில் பெரும் பங்காற்றி வருகிறது.
வழக்கமான இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வந்து சகல இடங்கள்லையும் கண்காட்சி வைக்கணும், சகல மாவட்டத்துலேயும் வைக்கணும். நியாயமான காசை செலவழித்து எங்களுக்கு இதாண்டி நிறைய ஹெல்ப் செய்கிறபடியால் எங்களோட பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அதால் பெண் தலைமைத்துவத்தில் இருக்கிற பெண்களுக்கு நிறைய ஹெல்ப் வெண்ட சார்பாக நிறைய ஹெல்ப் கிடைக்கிறபடியால் இன்றைக்கு நாங்கள் ஏதோ அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு நிறைய இருக்குது.